seeman பிரச்சாரத்துல பிஸியா இருக்கிறாரு. தற்கூரி தம்பிகள்லாம் பிரசவ வார்டுல குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருக்கிறானுங்க. ஐ மீன் பிரசவ வார்டுல மனைவியை உள்ள அனுப்பிச்சிட்டு வெளியே புருஷர் பதட்டத்தோட இருப்பார்ல, தாயும் சேயும் நல்லபடியா திரும்பி வருவாங்களா, பிறக்க போறது ஆனா பொண்ணா, ஆஸ்பத்திரியில பில்லு எவ்வளவு போடுவான் அப்படின்னு பலவிதமான குழப்பத்தோட வெளியில அவர் குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி தற்கூரி தம்பிகளும் கையை பிசைஞ்சுக்கிட்டே குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருக்கிறானுங்க. அதாவது அண்ணன் எப்படியும் நாற்பது சீட்டையும் கண்டிப்பா ஜெயிச்சிருவாருங்கிறது எல்லாம் அவனுக்கு ரொம்ப தடமா நம்புறானுங்க. அதுல எல்லாம் அவனுக்கு ஒரு குழப்பமும் கிடையாது. அவனுடைய குழப்பமே என்னன்னா, அண்ணன் எவ்வளவு ஓட்டை வாங்க போறாரு, எண்பது பர்சன்ட் வாங்குவாரா தொண்ணூறு பர்சன்ட் வாங்குவாரா? ஒருவேளை எண்பது பர்சன்ட் வாங்கினார்னா மீதி இருக்கிற இருபது பர்சன்ட் மக்கள் ஏன் அண்ணனுக்கு ஓட்டு போடல, அண்ணன் எங்க தவறளிச்சாரு, ஏன்னா அண்ணன் மேலதான் எந்த அப்பலுக்கும் கிடையாது, குற்றம் குறையும் கிடையாதுல்ல, அப்புறம் ஏன் அந்த இருபது பர்சன்ட் மக்கள் ஓட்டு போடல அப்படிங்கிற குழப்பத்துல குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க இப்படி கையை பிசைஞ்சுக்கிட்டு குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இந்த துப்பாக்கி படத்துல சொல்லுவாங்கல்ல ஸ்லீப்பர் செல்கள், அவங்க தான் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றாங்க. ஆக்சுவலா அந்த படத்துல சொல்ற ஸ்லீப்பர் செல்கள்ங்கிற அந்த விஷயம் உண்மையா பொய்யான்லாம் நமக்கு தெரியாது. ஆனா உண்மையிலேயே ஸ்லீப்பர் செல்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா seeman தம்பிகள் தான் ஸ்லீப்பர் செல்கள். அந்த படத்துல காட்டப்படுற ஸ்லீப்பர் செல்களுக்கும் seeman தம்பிகளுக்கும் பத்து பொருத்தமும் அப்படியே பொருந்தி போகுது. அது எப்படிங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அண்ணன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த நாம் தமிழர் வேட்பாளர் தம்பி ஒருத்தனுக்கு தமிழே சரியா பேச தெரியல அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்த போது அதுக்கு நான் எதுக்கு வெக்கப்படணும், அவனை தமிழ் பேச தெரியாதவனா வளர்த்த நீங்க தான் நாண்டுகிட்டு சாகணும் அப்படின்னு ஒரு முக்கு முக்கி இருந்தார்ல, அந்த பீத்த கதையை கொஞ்சம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு வந்துருவான். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ் பேசவோ எழுதவோ படிக்கவோ சரியா தெரியல, அந்த அளவுக்கு அவங்களை எல்லாம் தற்குறிகளா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிற இந்த பீத்த கதையை seeman மட்டும் சொல்லல, ரொம்ப பேர் சொன்னாங்க, ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது, நம்மளோட குடியை கெடுக்கிற ஒரு திட்டமே இருக்குது. அதுல நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்கள்ல என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் படிப்பே வராதுடா, நீங்க எல்லாம் சாணி அள்ளுறவனுங்க, எருமை மேய்க்கிறவனுங்க, மாடு மேய்க்கிறவனுங்க, பன்றி மேய்க்கிறவனுங்க, உங்களுக்கெல்லாம் படிப்பு ஏறவே ஏறாது, வரவே வராது. படிக்கணும்னா பிரம்மனோட தலையில பிறந்திருக்கணும், பிரம்மனோட தலையில பிறந்த நாங்க தான் படிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் படிப்பு வராதுடா அப்படிங்கிறத அவாக்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா. அப்புறமா காமராஜர், அதுக்கப்புறமா திராவிட கட்சிகள்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு கவர்மெண்ட் காலேஜுகளை எல்லாம் கண்ட மேனிக்கு திறந்து ஸ்கூல்ல சாப்பாடு போடுறது, சட்டை துணி கொடுக்கறது, புக்கு கொடுக்கறது, பை கொடுக்கறது, செருப்பு கொடுக்கறது, அப்புறம் இன்னும் என்னென்னத்தையோ கொடுக்கறதுன்னு கொடுத்து நம்ம பசங்களை எல்லாம் ஓரளவுக்கு படிக்க வச்சதுக்கு அப்புறம் நம்ம பசங்கெல்லாம் ஓரளவுக்கு படிச்சு ஓரளவுக்கு வெளியில வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதே அவாக்கள் என்ன சொன்னான்னா, உங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் சுட்டு போட்டாலும் வராதுடா, சும்மா பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்க படிச்சிடலாம், இங்கிலீஷ் எல்லாம் உங்களால பேசவே முடியாதுடா, அதுக்கெல்லாம் பிரம்மனோட தலையில பிறந்திருக்கணும், நாங்கெல்லாம் வெள்ளைக்காரனோட ஒரே பெட்ல கட்டி உருண்டுகிட்டு இருந்தோம், எங்களுக்கு தான் இங்கிலீஷ் வரும், உங்களுக்கெல்லாம் இங்கிலீஷும் வராது, ஒரு கூந்தலும் வராதுடா சூத்திர பசங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா. அப்புறமா பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறையா வந்து நம்ம பசங்க வேற லெவல்ல இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் தமிழ்நாட்டில் எவனுக்குமே தமிழ் தெரியல, தமிழ்நாட்டில் எவனுக்குமே தமிழ் தெரியல, எல்லாமே தற்குறிகளா இருக்கிறானுங்க அப்படின்னு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம பசங்க என்ன பண்ணாலும் என்னத்தை படிச்சாலும் அது கெட்டது. அவ மட்டும் படிச்சுக்கிட்டு அவ மட்டும் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருந்தா அது ரொம்ப நல்லது, நாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிம்பா. அவ்வளவுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல. அவ கிட்ட வாங்கி குடிக்கிற சீமானும் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான். இது எல்லாத்துக்கும் மேல இங்கிலீஷ் ஒரு ரொம்ப முக்கியமான மொழி, அதை நாம கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். என்ன கேட்டா அடுத்த நூறு வருஷத்துக்காவது மினிமம் அடுத்த நூறு வருஷத்துக்காவது நம்ம பசங்க அத்தனை பேரும் இங்கிலீஷ்ல தான் படிக்கணும். தமிழ் சும்மா ஒரு சப்ஜெக்டா இருந்தா போதும், தமிழ் பேசுறதுக்கு எழுதுறதுக்கு படிக்க தெரிஞ்சா போதும். அதை தாண்டி எல்லாம் அதுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்க தேவையில்ல. நான் இப்படி சொன்னேன்னா உடனே தம்பிகள்லாம் வந்து நீ தமிழ் விரோதி, தெலுங்குக்காரன், மலையாள மந்திரவாதிமானுங்க, இன்னும் என்னென்னமோ சொல்லுவானுங்க. அந்த தற்குறி முண்டங்கள்லாம் என்னமோ சொல்லிட்டு போறானுங்க. திரும்பவும் சொல்றேன், நம்ம பசங்க குறைஞ்சபட்சம் அடுத்த நூறு வருஷத்துக்காவது இங்கிலீஷ்ல தான் படிக்கணும். ஏன்னா ஆங்கிலம் தான் அறிவின் மொழி, ஆங்கிலம் தான் அறிவியலின் மொழி. இந்த இடத்துல நாம் ஒரு பிராக்டிக்கலான உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம மொழியில ஒன்றும் கிடையாது. நம்ம தாய்மொழியான தமிழ்ல சயின்ஸு, டெக்னாலஜி, மெடிசனு, ஒரு ப்ராப்பரான ஹிஸ்டரி அப்படின்னு எல்லாம் எதுவுமே கிடையாது. ஹிஸ்டரியில கொஞ்சம் இருக்குது, அதுவும் முற்போக்காளர்களால் எழுதப்பட்டது தானே தவிர இந்த seeman மாதிரி தமிழ் தமிழ்னு கூவுற தமிழ் தேசிய கோமாளிகளால் எழுதப்பட்டது கிடையாது. ஸோ சயின்ஸு, டெக்னாலஜி, மெடிசன் அத்தனையும் இங்கிலீஷில் தான் இருக்குது. அதை நம்ம பசங்க இங்கிலீஷில் படிக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. இதில் இந்த இங்கிலீஷை பற்றி பேசும்போது அந்த காலத்தில் அண்ணா பேசின ஒரு பேச்சை ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டேன். அந்த காலத்திலேயே அண்ணா எவ்வளவு முற்போக்கோட எவ்வளவு தொலைநோக்கோட இங்கிலீஷை பார்த்துருக்கிறாருன்னு நினைச்சா பிரமிப்பா இருக்குது. ஆக்சுவலாக அண்ணா அந்த பேச்சில் என்ன சொல்றாருன்னா, தமிழ் நம்மளோட தாய்மொழி, ஸோ கண்டிப்பாக எல்லாரும் அதை படிங்க, கூடவே இங்கிலீஷையும் படிங்க, அதுதான் நம்மளை முன்னேற்றம், நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு ஆரம்பிச்சு வெள்ளைக்காரனோட ஸ்பெஷாலிட்டியை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசுறாரு. வெள்ளைக்காரன்களை பற்றி அண்ணா என்ன சொல்றாருன்னா, வெள்ளைக்காரன் அவங்ககிட்ட இருந்த சரக்கெல்லாம் கொஞ்சம் தான், ஆனால் உலகத்திலிருந்து ஆட்டையை போட்டு அவனு தான் மாற்றிக்கிட்டது தான் அவங்ககிட்ட அதிகம். அதுக்கு முக்கியமான ஆயுதமாக அவன் அவன் மொழியை பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக சொல்றாரு. அதில் அவர் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றாரு. இப்போ நெப்போலியன் போன் பாட்டுங்கிறவன் ஒரு ஒரு பிரெஞ்சு மன்னன், அவனை வீரன் தீரன் சூரன்னு உலகத்துல ஏகப்பட்ட பேர் கொண்டாடுறாங்க. அப்படி ஒரு ஹீரோவோட வாழ்க்கை வரலாறு பிரெஞ்சு மொழியில ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பிரெஞ்சு மொழியில இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, இருக்குது. ஆனா ஆங்கிலத்தோட கம்பேர் பண்ணா பிரெஞ்சுல கம்மி தான். ஆங்கிலத்துல அவ்வளவு நெப்போலியனோட வாழ்க்கை வரலாறு நூல்கள் இருக்குது. பிரான்ஸ் மன்னனோட நெப்போலியனோட வாழ்க்கை வரலாற்றை பிரிட்டிஷ் ரைட்டர்ஸ் தான் அந்த அளவுக்கு எழுதி குமிச்சிருக்கிறாங்க. நெப்போலியனோட வாழ்க்கை வரலாற்றை எழுதிய பிரிட்டன்ல ஏகப்பட்ட பேர் கோடீஸ்வரன் ஆயிட்டான். இதை வெள்ளக்காரனோட ஓப்பன் மைண்டுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உதாரணமா சொல்றார் அண்ணா. அதாவது உலகத்துல இருக்கிற எதுவெல்லாம் தன்னோட வாழ்க்கையை செழிப்பா மாத்திக்கிறதுக்கு உதவும்னு வெள்ளைக்காரன் நினைச்சானோ, எதுவெல்லாம் தன்னோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு அதே வெள்ளைக்காரன் நினைச்சானோ, எதுவெல்லாம் தன்னோட வியாபாரத்துக்கு உதவும்னு வெள்ளைக்காரன் நினைச்சானோ, எதுவெல்லாம் தன்னோட வாழ்க்கையை எளிமையா மாத்தும்னு நினைச்சானோ அது அத்தனையும் தனதாக்கிக்கிட்டான். அதுக்கு முக்கியமான ஆயுதமா தனது மொழியான ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிட்டான். அத்தனை விஷயங்களையும் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அது அத்தனையும் அவனோட சொந்த சரக்குங்கிற மாதிரி மாத்திக்கிட்டான். அதனாலதான் வெள்ளைக்காரன் உலகத்தையே ஜெயிச்சான். இந்த seeman மாதிரி தற்குறிகள்லாம் சொல்ற மாதிரியே நீ மலையாளியா தமிழ் விரோதி, நீ கன்னடம் பேசுறியா தமிழ் துரோகி, நீ தெலுங்கு பேசுறியா தமிழ் இன விரோதி அப்படின்னு அத்தனை பேரையும் நீ வேற ஆளு வேற ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் தனியா தான் நிக்கணும். எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, எல்லாத்தையும் எங்க முன்னோர்கள்லாம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. எங்க மொழியில இல்லாத விஷயமே கிடையாது, எங்க மொழியில அத்தனையும் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி பீத்த பெருமைகளை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா பழையபடி சோத்துக்கு சூவதான் ஊனம். கொஞ்சமாவது வெள்ளைக்காரன் மாதிரி திறந்த மனதோட இருக்கணும். இதுல இன்னொரு குரூப் வேற வருது, அவங்க வேற யாரும் இல்ல, சீமானோட பெரியப்பார் மகன்கள் தான். அவங்க இந்தியை தூக்கிட்டு வர்றாங்க. அதே ஆங்கிலம்ங்கிறது நம்மை அடிமைப்படுத்தியவனோட மொழியே, நம்மை அடிமைப்படுத்தியவனின் மொழியவா நாம படிக்கிறது, அதன் வழியாவா நம்ம பசங்கள்லாம் பாடங்களை கத்துக்கிறது. அதனால ஆங்கிலத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இனிமே இந்தியில தான் நம்ம பசங்க எல்லாத்தையும் படிக்கணும், ஏன்னா இந்தி தான் நம்மளோட மொழி அப்படின்னு இது ஆங்கிலத்தை ரீப்ளேஸ் பண்ணுவதற்கான காலம் அப்படின்னு ஒரு குரூப் வருது. அவங்ககிட்டயே நாம ரொம்ப உஷாரா இருக்கணும். சீமானை விட பல மடங்கு கொடூரமான ஆட்கள் அவங்க. சார் எந்த மொழியில என்ன பாடத்தை படிக்கணுங்கிறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சார், நீங்க உங்க வேலையை பாருங்க சார் அப்படின்னு பின்பக்கமா மென்மையா ரொம்ப ஒரு மென்மையா ஒரு மிதி மிதிச்சு அவங்களெல்லாம் விரட்டி விடணும். அதுல ரொம்ப உஷாரா இருக்கணும். இல்லைன்னா மினிமம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துட்டு போயிடுவாங்க. ரைட், இப்போ அந்த துப்பாக்கி படத்துல வர்ற ஸ்லீப்பர் செல்களுக்கும் seeman தம்பிகளுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிற மேட்டருக்கு வர்றேன். அதாவது துப்பாக்கி படத்துல ஸ்லீப்பர் செல்களை எப்படி காட்டுவாங்கன்னா, ஒரு இயக்கம் ஒன்று இருக்கும், அவங்களுக்குன்னு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்கும். அந்த கொள்கை கோட்பாடுகளை அவங்க பொதுமக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த கொள்கை கோட்பாடுகளால் ஈர்க்கப்படுறவங்களை அந்த இயக்கம் அவங்கள ஆயுதங்களா பயன்படுத்திக்கும், பலியாடுகளா பயன்படுத்திக்கும், ஸ்லீப்பர் செல்களா மாத்திக்கும். அதாவது அந்த ஸ்லீப்பர் செல்கள்லாம் பப்ளிக்ல பொதுமக்களோட பொதுமக்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த இயக்கத்துக்காரங்க எப்ப வேலை கொடுப்பாங்கன்னே தெரியாது. ஆறு மாசம் கழிச்சு வேலை வரலாம், ஆறு வருஷம் கழிச்சு வேலை வரலாம், அஞ்சே நாள்ல வேலை வரலாம், இல்ல ஆயுசுக்கும் வேலை வராமலே போகலாம். ஆர்டர் எப்போ வரும்லாம் தெரியாது. ஆர்டர் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் ஸ்லீப்பர் செல்களோட வேலை. அப்படிதான் துப்பாக்கி படத்துல அந்த ஸ்லீப்பர் செல்களை காட்டியிருப்பாங்க. இதை அப்படியே seeman தம்பிகளுக்கு பொறுத்தனா அடுத்தது நம்ம ஆட்சி தான் seeman ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான்டா தம்பிகளா, ஆட்டு பண்ண போடுறதுக்கு இடத்த பார்த்தாச்சு, பக்கத்திலேயே நீங்க நீட்டி படுக்கிறதுக்கும் கொட்டாயெல்லாம் போட்டாச்சு. அண்ணன் ஆட்சியை பிடிக்கிறேன், உங்க அத்தனை பேர்த்து வாழ்க்கையையும் ஆறே மாசத்துல மாத்துறேன் அப்படின்னு அண்ணன் ஆண்டாண்டு காலமா கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. தம்பிகளும் அண்ணனோட ஆட்டு பண்ணையில புழுக்காள்றதுக்காக ஆர்டர் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆறு மாசத்துல வந்துடும், ஒரு வருஷத்துல வந்துடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துடும், இந்தா வந்துடும் அந்தா வந்துடும்னு தம்பிகளும் மரண வெயிட்டிங்ல கொலை வெறியில காத்து கிடக்குறானுங்க. ஆனா எந்த காலத்திலயும் அண்ணன் கிட்ட இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போறதில்ல.
அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அச்சடிக்கிற ஐடியாவே அண்ணனுக்கு கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் பாவம் தற்கூரி தம்பிகளுக்கு தெரியாது. ஆனா இந்த உண்மை நமக்குள்ளேயே இருக்கட்டும், தப்பி தவறி கூட தற்கூரி தம்பிகளுக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா அவங்க எல்லாம் குழந்தை பசங்க, அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா அவங்களால தாங்கிக்க முடியாது. எக்கு தப்பா ஏதாவது முடிவு எடுத்துட்டானுங்கன்னா பாவம் அது அவனுங்களுக்கு நல்லதில்லை. அதனால அவனுங்களை அப்படியே விட்டுருவோம். துப்பாக்கி படத்துல வர்ற ஸ்லீப்பர் செல்கள் மாதிரியே அண்ணங்கிட்ட இருந்து ஆர்டர் வரும் ஆர்டர் வரும்னு ஆயுசு முழுக்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா சாகட்டும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.